ஜாதகத்துல வந்து ஜோதிடத்துல வந்து நட்சத்திரங்கள்ல அசுர குணம், மனித குணம், தேவ குணம் அப்படின்னு மூணு இருக்குது. இந்த அந்தந்த நட்சத்திரங்களை பிரிச்சிருக்காங்களே, அதுக்கு அந்தந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்தந்த குணத்தை தான் அவங்க வச்சிருப்பாங்களே. இப்ப அசுர குணம் அப்படின்னு இருக்க நட்சத்திரம் அசுரரா தான் இருப்பாங்களா? மனித குணங்கிறவங்க வந்து மனித குணம் தான் இருக்குமா? தேவ குணம் போட்டிருக்கவங்க தேவ குணத்தோட இருப்பாங்களா? இதுக்கு நீங்க என்ன உங்களோட பதில் என்ன? இல்ல, அந்த மாதிரி இல்ல. என்னுடைய 40 ஆண்டு கால ஜோதிட ஆராய்ச்சியில நான் வந்து பல குணங்களை ஆராய்ச்சி பார்த்திருக்கேன். ரொம்ப மைன்யூட்டான குணங்கள்ல போவேன். இந்த குணம் எப்படி வந்துச்சு, என்ன வந்துச்சு, அதெல்லாம் போவேன். அந்த மாதிரி போகும்போது எல்லா நட்சத்திரக்காரங்கள்ட்டையும் இல்வாழ்க்கையில் இருக்கும் பொழுது, லௌகிக வாழ்க்கையில் இருக்கும்போது, தொழில் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அசுர குணமும் மனித குணமும் கலந்துதான் இருக்கும். தேவ குணத்துக்கு உண்டான நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து அசுர குணமே இல்லாம இருப்பாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. அவங்க கிட்ட அசுர குணமும் மனித குணமும் இருக்குது. அந்த அசுர குணத்திலிருந்து விலகி மனித குணத்தில் நிலைச்சாலே அதுவே மிகப்பெரிய வெற்றி, அதுவே நம்ம வாழ்நாள் சாதனை. அசுர குணத்தை வந்து செயல்படுத்தாம தடுத்து மனுஷ குணத்துல நம்ம நின்னாவே அதுவே வாழ்நாள் சாதனை, அதுவே மிகப்பெரிய வெற்றி.